Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்குன்னு பிரத்யேகமாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாமே இன்னைக்கு என்ன அமைதுங்கிறத நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக பொதுவான ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்க மொபைல் தேடி சுட சுட வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக தான் இருக்குங்க. ஸோ ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 31ஆம் தேதிங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 18ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பிறந்த நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் தனஸ்தானமான இரண்டாம் இடத்தை வந்து தன லாபாதிபதி 2 கூடியவன் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. தனகாரகனும் பார்த்து கொண்டுள்ளார். ஸோ இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க நண்பர்களே. மேலும் ராசிக்கு 5ஆம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில் சந்திரன் மற்றும் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 6ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். 8ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாகவும் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாளாக கெத்தான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. எந்த வகையில் உங்களுக்கு கெத்து கூடுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் இப்பொழுது புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதன் மூலமாக நல்ல செல்வாக்கான சூழ்நிலை இன்றைய தினம் வந்து கண்டிப்பாக மற்றவங்களுக்கு காட்ட முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான பொருளாதார வளர்ச்சியும் சூப்பராக இருக்குங்க. அதனால வீடு கட்டக்கூடிய கனவு வந்து மனதில் வைத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே இந்த கனவு நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பண வரவுகள் கையில் நிறையவே இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி சூப்பராக இருக்கும். வியாபார ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தனலாபம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் தனலாபம் அதிகரித்தாலும் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்திலும் சிக்கனமாக தான் இயல்பாகவே செயல்படுவீங்க. ஸோ அந்த சிக்கன குணத்தை மட்டும் கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நிறைய பணம் வந்து மிச்சம் பண்ண முடியுங்க. அதனால உங்க சேமிப்பு வந்து உயர்த்திக் கொள்ள முடியும். சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. இப்பொழுது திருமணத்திற்கான நேரங்கிறதுனால உங்க வீட்டில் உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைத்து நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழலை உருவாக்குவீங்க. அது உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்றுத் தருங்க.
புதிய திட்டங்கள் நிறைய இன்னைக்கு தீட்டக்கூடிய அந்த ஐடியாக்கள் உங்களுக்கு மனதில் உதயமாகும். நீங்கள் உங்களே அறியாமல் நிறைய புதிய திட்டங்களை தீட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து தரும். கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாம் கூட இன்னைக்கு வசூலாகும். அதனால கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் ஓரளவு கண்ட்ரோல் வருங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சீராகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் குறையுங்க. மறைமுகமாக சில எதிர்ப்புகள் கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி எதிர்ப்புகள் நீங்கள் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்க நண்பர்களே. நீங்க உங்க கற்பனை திறன்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா கற்பனை தொடர்பான செயல்பாடுகளில் நீங்க அவசரப்படக்கூடாது. சிந்தித்து செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நல்ல நேரம் இப்பொழுது அமைந்துள்ளது. உங்க செயல்பாடுகள் இன்னைக்கு சிறப்பாக அமைந்து நிறைய பாராட்டுகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அலுவலக பணிகள் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கிறது. உங்களுக்கு நிறைய பாராட்டு மற்றும் புகழ் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க வந்து புதிய திட்டங்கள் நிறைய தீட்டலாம். அதன் மூலமாக நிறைய வெற்றிகளையும் நிறைய பாராட்டுகளையும் நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் உங்களுடைய அன்பு குணம் காரணமாக இன்றைய தினம் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால் சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு குறையாமல் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மூலமாக சில நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகள் பற்றி நீங்கள் இன்றைய தினம் பெருமைப்படக்கூடிய வகையில் நிறைய தருணங்கள் வந்து சேரும். எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலமாக ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் உங்கள் காதலருடன் இணக்கமாக பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது இன்னைக்கு முக்கியங்க. நீங்க எந்த விதமான ஒரு ஈகோவும் மனதில் வைத்துக்கொண்டு செயல்படக்கூடாதுங்க. ஏன்னா உங்க மனம் கலந்த காதலர் மூலமாக சின்ன சின்ன சிக்கலில் நீங்க சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க காதலரை பேச்ச கேட்டுக்கொண்டு எதையுமே இன்னைக்கு செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. சில கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியதும் இன்னைக்கு அவசியங்க. யார் ஏமாத்துறாங்க அப்படின்றத நீங்க உணரக்கூடிய வகையில நல்ல ஒரு பொறுமையை நீங்க வந்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் அதன் மூலமாக நீங்க காதல் வாழ்க்கையில இணக்கமான சூழலிருந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்க பொறுமையாக நடந்து கொண்டால் காதல் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக மாறும். நல்ல மேஜிக்கலான நல்ல உணர்வு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நீங்க வந்து உணர முடியுங்க. அதனால பொறுமையாக இருங்க. நீங்கள் வந்து இன்னைக்கு ஏமாறக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வாக இருங்க. எந்த சிக்கல்களையும் உங்க காதலர் மூலமாக நீ சிக்கிக் கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாங்க. குறிப்பாக இளைய உறுப்பினர்களுடன் நீங்கள் வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்துவதன் மூலமாக அவர்களுடன் உங்களது மகிழ்ச்சியான தருணங்களை ஷேர் பண்ணிக்கிறதன் மூலமாக நீங்கள் உங்களது ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியாக குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க நீங்கள் ஓய்வு நேரத்தை நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமைங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணையினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு எதுவுமே செய்திடக்கூடாதுங்க. நீங்கள் உங்களது சிந்தனைப்படியே நடந்து கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கை துணையை சொன்னாரு அப்படின்றதுக்காகலாம் இன்னைக்கு எதுவும் செய்து நீங்க மாட்டிக்கொள்ளக்கூடாது. கவனமா இருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பக்குவம் வந்து இன்னைக்கு சூப்பராக அதிகரிக்குங்க. பக்குவமா பேசுவீங்க. அதனால நிறைய பாராட்டுகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் வேண்டியதை செய்து கொடுத்து அனைவரையும் குஷிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வியாபார ரீதியாக அல்லது அலுவலக பணிகள் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க நண்பர்களே. எனவே பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் சொந்த பந்தங்களில் சில பேர் வந்து உங்ககிட்ட உதவி கேட்கலாம். அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. நல்ல நேரம் அமைந்துள்ளது. சொத்து சேர்க்கை ஏற்படும். மங்களகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். நல்ல பொருளாதார உயர்வு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் வந்து சிக்கனமாக இருந்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ஒயிட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 2 அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் உழைப்பீங்க. அதனால உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தேவைகள் உங்கள் மூலமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பில் இருக்கீங்க. எனவே சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் வந்து புதிய திட்டங்களை வந்து இயல்பாகவே நிறைய தீட்டுவீங்க. அதன் மூலமாக உங்கள் எதிர்காலத்து நல்ல வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. குடும்ப உறுப்பினர்களை ஆனந்தப்படுத்தக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் சிக்கனமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து தரும். சிக்கனம் கண்டிப்பாக தேவைங்க. உங்களுடைய பணம் வரக்கூடிய இந்த வேலையில சிக்கனத்தினை கடைபிடித்தால் உங்களுக்கு பொருளாதார உயர்வு கண்டிப்பாக ஏற்படும். சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல ஆதரவு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பு நிறைந்த நாள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க சிக்கனம் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க கற்பனை செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கற்பனை தொடர்பான எந்த விதமான காரியங்கள் ஏற்பட்டாலும் நீங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது அவசியம். அவசரப்பட வேண்டாம். உங்க காரியங்களை சிறப்பாக இன்னைக்கு முடிக்க முடியுங்க. அதனால நல்லா கெத்து கொடுங்க. பாராட்டு புகழ் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து சிந்தனைகளுக்கு கடிவாளம் போட்டு செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.